ராஜா யானையும் எலியும். ஒரு பழம்பெரும் ராஜாங்கத்துல ஒரு எலி வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த எலிக்கு ரொம்ப தாழ்வு மனப்பான்மை. எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்கள மாதிரி நாம இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் அந்த எலி ராஜாங்க சாலையில நடந்து போயிட்டு இருந்தது. அப்போ அந்த ராஜாங்கத்தோட ராஜா நகர்வலம் வந்தாரு. ஒரு பெரிய யானையில ஏறி அவரு தன்னோட பயணத்தை நடத்தினாரு. அதை பார்த்த எலிக்கு ரொம்ப பொறாமையா போச்சு. இந்த யானை மாதிரி உடம்பு தனக்கு இல்லையேன்னு அப்படியே இருந்திருந்தா இந்த யானைக்கு கிடைக்கிற மரியாதை எல்லாம் எனக்கும் கிடைச்சிருக்கும் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அப்பதான் ஒரு பூனை அந்த எலிய கவனிக்கிறத பார்த்துச்சு எலி. அடடா, யானைய பார்த்துக்கிட்டே பூனைய கவனிக்காம விட்டுட்டோமேன்னு நினைச்சுக்கிட்டே அங்க இருந்த ஒரு பொந்துல போய் ஒளிஞ்சுக்கிச்சு. எலி ரொம்ப சின்னதா இருந்ததால பூனையால அந்த எலிய கண்டுபிடிக்க முடியல. அப்பதான் அந்த எலிக்கு அறிவு வந்துச்சு. அடடா, சுலபமா தப்பிக்கிற அளவுக்கு நமக்கு சின்ன உடம்ப கடவுள் கொடுத்திருக்காரு, இதை விட்டுட்டு யானை மாதிரி பெரிய உடம்பு வேணும்னு முட்டாள்தனமா வருத்தப்பட்டோமேன்னு நினைச்சிச்சு. அன்னையில இருந்து தாழ்வு மனப்பான்மையில இருந்து வெளிப்பட்டு நல்லபடியா தன்னோட வாழ்நாள கழிச்சுது எலி. அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடின்பது. பொறாமை குணம் கொண்டவர்களுக்கு அவர்களை வீழ்த்த வேறு பகையே வேண்டாம். அந்த குணமே அவர்களை வீழ்த்திவிடும். நன்றி, வணக்கம்.